பரங்கிக்காயை பயன்படுத்தி எத்தனையோ விதமான ரெசிபிஸ் வந்து செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இது சாம்பார், ரசம், புளி சாதம், தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இந்த பரங்கிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் இஷ்டம்தான், எந்த மாதிரி கட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இது கூட 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக பொரிய விடுங்க. உளுந்தம்பருப்புடைய கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் இதில் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது கூட 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா முழுமையாக நல்லா வதங்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நம்மளுடைய பரங்கிக்காய் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க பரங்கிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் சேர்த்துட்டு நல்லா நம்ம எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்குங்க. இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இது ரொம்ப சாஃப்டாக மசிஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விடுங்க. பரங்கிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு தன்மை இருக்குது. பரங்கிக்காய் ஒரு சைடு நல்லா வேகட்டும். இது கூட அரை மூடி அளவுக்கு வந்து தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ நான் வந்து அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்க பரங்கிக்காயில் வந்து சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்க, நம்மளுடைய பரங்கிக்காய் வந்து பாருங்கள் நல்லா எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக சீரகம் தேங்காயை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த சீரகம் பச்சை வாசனை போகட்டும். சீரகத்தினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக அந்த தேங்காயும் சீரகம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பரங்கிக்காயை பயன்படுத்தி நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, அதாவது கருவாட்டு குழம்பு வைப்போம். கருவாடு, கத்திரிக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் சேர்த்து அப்படியே திக்காக வைப்போம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பரங்கிக்காயை பயன்படுத்தி. பரங்கிக்காயை பயன்படுத்தி இன்றைக்கி சூப்பரான அட்டகாசமான டேஸ்ட்டில் பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க. பரங்கிக்காய் வேகிறதுக்கு 2 நிமிஷம் போல் தான் ஆகும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா மசிஞ்சு குழஞ்சி போயிடும். பரங்கிக்காய் இந்த பக்குவத்தில் இருக்கணும். கையில் எடுத்து மசிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த பரங்கிக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் Hajis kitchen Tamilஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.